எங்களுக்கு கை ரெண்டு தான் இருக்கு முதல்ல எங்க சீட்ல போய் உட்கார்றோம் நீங்க எல்லாருடைய டிக்கெட்டையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்க கிட்ட கேளுங்க அப்போ நாங்க காட்டுவோம் எங்க டிக்கெட்ட எக்ஸ்கியூஸ் மீ இது உங்களுதா ஆ உங்க சீட்டு கடைல இருந்தனால உங்களுதான் என்னமோ நினைச்சேன் என்ன சீருட்டு போயிட்டா நம்மளுது பா ஏ அத கரெக்ட் கைல வச்சு உட்கார்ந்து உன்னால பாரு என்ன கெட்ட பாரு கண்ணை மாதிரி எரிக்கிறாங்க ஓ டிக்கெட்ட காமிச்சுட்டு தூங்கியா

இன்னும் சற்று நேரத்தில் நாலாவது பிளாட்ஃபாரத்தில் இருந்து புறப்படும் ஏங்க இது பெங்களூர் போற வண்டி பெங்களூர் போகுது சார் நல்லா தெரியுங்களா முன்ன போயிருக்கீங்களா பெங்களூர் தான் சார் போகுது இல்ல இல்ல உங்க ஹைட் சந்தேகமா இருக்கு எதுக்கும் போட பார்த்தா சொல்லுங்க ஓ பெங்களூர் தான் யா போகுது அப்ப விடுங்க வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க சார் ரைட் பிடி லா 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 புதிய வானம் புதிய பூமி எங்கும் பணி மழை பொழிகிறது நான் வருகை அம்மா வாங்க சார் ஏண்டா ஒரு இடத்துக்கு போனா எங்க போறேன் எப்ப வருவேன்னு சொல்லிட்டு போறது இல்லையா போச்சுக்காதம்மா என் வேலை அப்படி திடீர்னு முதலாளி மெட்ராஸுக்கு போயிட்டு வான்னு சொல்றாரு போக முடியாதுன்னு சொல்ல முடியுமா இப்போ நான் சந்தோஷமான மூட்ல இருக்கேன் எடுத்துறாரு உன்ன மாப்பிள பாக்குறதுக்காக சுந்தராபுரத்துல இருந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து எவ்ளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்து திரும்பி போனாங்க தெரியுமா போனா போறானுங்க போ

அந்த சுந்தராபுரம் பொண்ணு இருக்காளே அவ எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்காளா டைப் வேற பாஸ் பண்ணிருக்காளா நாளைக்கு அவளுக்கே ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சதுன்னு வை உனக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருக்கும்பா புரியுமா உன் மகனுக்கு நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறோங்கிற ஆதங்கத்துல பேசுறது புரியுது உனக்கு என்ன படிச்ச பொண்ணு தானே வேணும் ஆமாப்பா சுந்தராபுரம் வெறும் எஸ்எல்சி ஆனா டிகிரி படிச்ச பொண்ணே உனக்கு மறுமலா வரப்போற வேகம் முகத்துல ஓடுதே ஏ முகத்துலயா அதுக்கு முன்னாடி டிகிரி காஃபி ஒன்னு போட்டு கொடுப்பாங்களா

உங்க பெட்டி என்கிட்ட மாறி வந்துருச்சு அதான் குடுத்துட்டு போலாம் வந்தேன் நன்றி உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க நானும் இப்போ கலெக்ட் பண்ணிக்கிறேன் அட்ரஸ் அது அது எப்படிங்க அவ்வளவு மரியாதையா இருக்கும் நீங்க இவ்வளவு தான் என்ன மிதிச்சு என்ன மதிச்சு என்ன தேடி வந்து பெட்டியை கொடுத்துருக்கீங்க நானும் அதே மாதிரி உங்க வீட்டுக்கு வந்து உங்களை மிதிச்சு சி உங்களை மதிச்சு பெட்டியை கொடுத்தாதான் நல்லா இருக்கும் அதனால உங்க அட்ரஸ் கொடுங்க நானே தேடி வரேன் நம்பர் தேர்ட்டி செவன் எயித் கிராஸ் ஸ்ட்ரீட் பேலஸ் ஆர்ச்சஸ் பெங்களூர் தேர்ட்டி ஃபோர் ம் ராஜேஷ் யாமு எது இதை எடுத்து அங்கே வை

எனக்கு வந்த உடனே போணும்னு அவசர படுறீங்க யூ லைக் டு ஹேவ் சம் காபி நோ தேங்க் நீங்க இல்லனா என் பொண்ணு கிருஷ்ணகிரிக்கு போய் முழிச்சிருப்பா ரொம்ப நன்றிங்க நீங்க எனக்கு நன்றி சொல்றதை விட அந்த கண்டக்டர் தான் நன்றி சொல்லணும் அவர் மட்டும் இல்லனா நாங்க ரெண்டு பேரும் கிருஷ்ணகிரில போய் முழிச்சிருப்போம் ஆ மிஸ்டர் ரவி சார் being an automobile engineer why don't you design a car on your own டேய் ரவி பாட் இங்கிலீஷ்லயே கிழிக்கிறா இதுக்கு மேல இங்க நின்னா உன் வண்டவாளம் தெரிஞ்சிரும் மரியாதையா கிளம்பிடு நீங்க

சாமி கும்பிடறது சாதாரண விஷயம் எனக்கு சாமி கும்பிட தெரியாத பக்கம் கூட்டு போறேன் முக்கியமான விஷயமா என்னது அது என்னன்னா கிணத்துல தண்ணி அரைச்சி உன் தலையில ஊத்த போற பச்சை தண்ணியவா ஆமா மார்கடி மாசம் முதலாளி அதுதான் வேண்டுதல்லு பச்சை தண்ணிய ஊத்தி ஈரத்துணியோட இந்த கோயில மூணு தடவை நீ அங்க பிரதட்சணம் பண்ணணும் வேலைக்கு சேர்க்கும் போதுல நீங்க சொல்லவே இல்லையே ஆமா பெரிய வேலை லிஸ்டா கொடுப்பேன் உங்க சம்சாரத்தோட நீ நாளைக்கு நான் எதுக்கு முதலாளி அங்க பிரதேசம் பண்ணணும் ஆறாவது திருக்கனா இருக்கான் ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்தால படுக்கவே முடியல பச்சை தண்ணிய ஊத்திக்கிட்டு எப்படி உருள்றது லண்டன்ல இருந்து என் பையன் வந்தாலாவது உருளுவோம் அவன் வரல அதனால தான் உன்ன உருள சொல்றேன் என்ன இப்படி கொடுமைப்படுத்தி கும்பிட சொல்றீங்களா முதலாளி அப்புறம் வித்தியாசம் இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாத

வணக்கம் சார் இவங்க தான் எங்க அம்மா வணக்கம் ஆ வணக்கம் ஆமா அன்னைக்கு நீ தான பஸ்ல பொட்டி மாறி போச்சுன்னு கொண்டாந்து கொடுத்த ஆமா சார் ரவி உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்காரு ஆமா ஆமா கையில பட்டோட வந்திருக்கீங்க ஏதாவது வேண்டுதல என் சம்சாரத்தோட நினைவு நாளுமா தான் அவனையும் கூட்டு வந்திருக்க வரட்டுமா என்ன மன்னிச்சங்க முதலாளி நம்மாலும் கோயிலுக்கு வந்திருக்கேன் இந்த நேரத்துல நான் உங்களுக்கு அங்க பிரச்சனை பண்ணி அப்படி பண்ணும் போது என்வே சேக்க தப்பா விலகி கண்ணு பட்டுருங்கிறியா அட அறிவட்டவனே அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கின ஒரு பாடு வேண்டுதல மாத்த முடியாதுரா சரி முதலாளி நான் இந்த பிரார்த்தனையே சாக்கா வச்சு சென்டிமெண்ட் அவன் மனச டச் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அதனால நான் அப்படியே முன்னாடி போறேன் நீங்க பின்னாடியே அவ என்ன ஃபாலோ பண்றாளானு நைஸா பாருங்க என்ன என்ன முதலாளி நினைச்சியா இல்ல வேற ஏதாவது நினைச்சியா இந்த சூழ்நிலையில எனக்கு தெய்வத்தை தோற நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க தெய்வத்தை இந்த வேலையெல்லாம் நான் செய்ய சொல்ல முடியாது அதனால நான் செய்யணுன்றியா எனக்கு இது வேணும் இன்னும் வேணும் பேசாம உருளு பிரியா பார்ட்டி வருதா முதலாளி வந்தா சொல்ல மாட்டேனா பரதேசி ஒழுங்கா உருள்ற நல்லா பாருங்க முதலாளி எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறியா அவ என்ன இத்தனோண்டாளா இது என் வாழ்க்கை பிரச்சனை முதலாளி சொல்லிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை பிரச்சனை ஆயிடும் புண்ணியம் கிடைக்காது புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கட்டும் எனக்கு அவ கிடைச்சா போதும் கோயில் புனிதத்தையே போல இருக்கு இனிமேலும் பின்னால வந்தா எனக்கு மரியாதை போயிடும் நீயே தனியா உருளு நான் வர